தருமபுரம் ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சந்நிதானம் பக்தர் மற்றும் பொதுமக்களுக்கு பொங்கல் வாழ்த்துகள் தெரிவித்தார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் அமைந்துள்ள சட்டைநாதர் தேவஸ்தானம் பிரம்மபுரீஸ்வரர் கோவில் கட்டளை மடத்தில் தருமபுரம் ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சந்நிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் பக்தர் மற்றும் பொதுமக்களுக்கு தெரிவித்த பொங்கல் வாழ்த்து செய்தியில், விவசாயிகள் நான்கு நாட்கள் தன்னுடைய உழைப்பிற்கு கிடைத்த வெற்றியை மெய்மறந்து கொண்டாடக்கூடிய தமிழர் திருநாளாக மகர சங்கராந்தி விழாவாக பொங்கல் திருநாள் கொண்டாடப்படுகிறது. இந்த பொங்கல் திருநாளில் அனைவருக்கும் எல்லா நலன்களும் வளங்களும் கிடைக்க உழைப்பிற்கு நன்றி தெரிவிக்கின்ற விழாவாகவும் பெரியோரை வணங்கும் விழாவாகவும் சூரியன் இந்திரனை கொண்டாடுகின்ற விழாவாகவும் அமைந்துள்ளன. அனைவரும் எல்லா நலன்களும் வளங்களும் பெற்று சிறப்போடு பொங்கல் விழாவை கொண்டாட வேண்டும் என அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்லாசிகள் என கூறியுள்ளார். முன்னதாக தனுர் மாத வழிபாடை முன்னிட்டு சீர்காழி சட்டைநாதர் சுவாமி கோவிலில் சிறப்பு வழிபாடு மேற்கொண்டார்.
பொங்கல் தமிழருடைய திருநாளாக கொண்டாடப்படுகிறது. தட்சிணாயன புண்ணிய காலத்தினுடைய நிறைவு நாளும் உத்தராயண புண்ணிய காலத்தினுடைய தொடக்க நாளும் நமக்கு தமிழர்களினுடைய சிறந்த நாளாக கொண்டாடப்படுகிறது. முதல் நாள் கடைசி நாளாக கொண்டாடப்படுகின்ற போகி பண்டிகை. போகி என்பது இந்திரனை குறிக்கும். இந்திரன் நம்முடைய அதிபதி வருணன், அவன்தான் மழையை கொடுக்கிறான். மழையை கொண்டுதான் நாம் விவசாயங்கள் எல்லாம் செய்கிறோம். ஆகையினால இந்த போகி என்கின்ற சொல் வருணனையும் அந்த இந்திரனையும் குறிக்கின்றது. அதனால் இந்த செல்வர்கள் அதை போற்றி வழிபாடு செய்ய வேண்டும் என்பதனால் போகி பண்டிகை கொண்டாடுகிறார்கள். இன்னொன்று, பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்பதற்கு ஒப்ப பழைய பொருள்களை எல்லாம் நீக்கி வீடுகளை எல்லாம் சுத்தம் செய்து வெள்ளையடித்து தை மாதம் உத்தராயண புண்ணிய காலத்தில் பொங்கல் கொண்டாட வேண்டும் என்பதற்காக அதை செய்வதனால் போகி பண்டிகை என்பது இயற்கையோடு அதை போற்றுகின்றோம். அடுத்த நாள் தை திங்கள், சூரியனை வழிபடுகின்ற நாள். அந்த நாள் அருக்கன் பாதம் வணங்குவர் என்று நம்முடைய திருமுறைகள் காட்டுகின்றன. பதினாறு அதனுடைய கதிர்களை பற்றி நம்முடைய ஆகமங்கள் பேசப்பட்டிருக்கிறது. சூரியனுடைய கதிரை வாங்கிதான் சந்திரன் இந்த தாவரங்கள் எல்லாம் பயிர்கள் எல்லாம் விளைவதற்கு காரணகர்த்தாவாக விளங்குகிறது. அதற்கு சஸ்யாதிபதி என்று சொல்லப்படுகிறது. அந்த சந்திரனுடைய தன்மை இல்லாமல் பயிர்கள் வளராது. ஆகையினால் அந்த சூரியனுக்கு நாம் படையலிட்டு பதினாறு வகையான பொங்கலிட்டு அதை பானையிலே வைத்துதான் பொங்க வேண்டும். அது நம்முடைய மரபு மடங்களிலே இன்னமும் அதை மரபாக வைத்திருக்கின்றோம். ஆகையினால் அந்த பொங்கல் பொங்கி பல்லையங்கள் போட்டு இஞ்சி, மஞ்சள், கரும்பு இவைகளை எல்லாம் உடல் நலத்திற்கு தக்கவாறு உள்ள இந்த ம காய்கறிகளை எல்லாம் வைத்து அன்றைக்கு பொங்கலிட்டு சூரியனுக்கு படைக்கின்றோம். அடுத்த நாள் மாட்டுப் பொங்கல். இது மாடு மாடு என்றாலே செல்வம் என்றுதான் பொருள். நமக்கு வயல்வெளிகளில் இந்த ஏர் உழுவதற்கும் அந்த உயர்ந்த பிறகு விளைந்த நெல்களை வீட்டிற்கு கொண்டு சேர்ப்பதற்கும் மண்டி பண்டிகைகளிலே கொண்டு போய் சேர்ப்பதற்கும் மாடுகள் பயன்படுவதனால் அந்த மாட்டினை போற்றுகின்றோம். அதனால்தான் யாவருக்குமாம் பசுவிற்கோர் வாயுடை என்று திருமூலரும் காட்டுகின்றார். அதற்கு அடுத்த நாள் பெரியாரை துணைக்கோடல் என்றும் அதை கருநாள் என்று சொல்வார்கள், காணும் பொங்கல் என்றும் சொல்வார்கள். அன்றைக்கு வீர விளையாட்டுகள் எல்லாம் ஆண்களும் பெண்களும் விளையாடுவதும் பல சித்திராண்ணங்கள் செய்து கொண்டு பொது இடங்களிலிருந்து பகு பலரோடு பகுத்து உண்ணுதல் என்கின்ற அந்த தன்மையையும் நாம் உணர்கின்றோம். அதனால் நான்கு நாட்கள் விழாக்களாக தமிழர்களுடைய விழா இயற்கையோடு கூடியதாகவும் அந்த மருத்துவ குணம் நிறைந்ததாகவும் தமிழர்கள் கொண்டாடி இருக்கிறார்கள். ஆகையினால் இந்த பொங்கல் பொங்கி வருகின்ற போது பொங்கலோ பொங்கல் என்ற மகிழ்ச்சியோடு எப்படி ஒவ்வொருவர்களும் பொங்கு உள்ளக்களிப்போடு அதை கூவி அழைக்கின்றார்களோ அது ஒவ்வொருவருடைய உள்ளத்திலேயும் உண்மையாக இருக்க வேண்டும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து இந்த வாழ்க்கை வாழ்கின்ற வாழ்க்கை தான் தமிழர்களுடைய வாழ்க்கையாக அமைகிறது. இந்த வாழ்க்கை நல்ல விதமாக அமைவதற்கு பொங்கல் நாளில் நாம் எல்லோரும் உறுதி பூண வேண்டும். இந்த பொங்கல் விழாவில் சென்ற ஆண்டு, அதாவது பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்பதற்கொப்ப இந்த புத்தாண்டும் ஆங்கில புத்தாண்டும் இந்த மார்கழியில் தான் பிறக்கிறது. அதனால் பல சோதனைகளையும் சாதனைகளையும் நாம் சென்ற ஆண்டுகளில் கண்டிருப்போம். ஆனால் இந்த புதிய ஆண்டுகள் எல்லோருக்கும் நல்லனவாக அமைய வேண்டும் என்று அதுக்கு வாழ்த்து கூறி இந்த பொங்கல் திருநாளில் அனைவரும் பகுத்துண்டு ஓம்புதல் மூலர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்பதற்கொப்ப ஒவ்வொருவர்கள் இல்லங்களிலேயும் மண்பானையில் அதிலேயுமே ஐந்து விதமான தத்துவங்கள் அடங்கியிருக்கிறது. நெருப்பு, அந்த அடுப்பு, அதில் மண்பானை, அது மண்ணிலே செய்யப்படுவது, நீரும் பாலும் விட்டு பொங்குவது, இப்படி எல்லாம் அதில் பஞ்சபூதங்களினுடைய தத்துவங்களும் இருக்கின்றது. அதனால் இந்த பொங்கல் விழாவை எல்லோரும் கொண்டாட வேண்டும். இது மகர சங்கராந்தி என்று வடநாடுகளிலே கொண்டாடுவார்கள். அதுவும் இந்த ஆண்டு அங்கே நமக்கு பல சாதுக்கள் எல்லாம் கூடி கொண்டாடுகின்ற விழாவும் இந்த ஆண்டு நடக்க பன்னிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை நடைபெறுகின்ற இந்த தைப்பொங்கலை ஒட்டி வருகின்ற விழாவும் அங்கே நடைபெறுகிறது. அன்பர்கள் அனைவருக்கும் நம்முடைய இந்தியாவுக்கு கிடைத்த பெரிய பொக்கிஷம் அது. அதனால் மகர சங்கராந்தி விழாவாகிய பொங்கல் திருநாளை அனைவரும் மகிழ்ச்சியோடு கொண்டாடி நலம் பெறுவோம்.